உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். இங்கு யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், நீயே உன்னை காப்பாற்றிக்கொள். வருந்தி அழும்போது வராத தெய்வமும் தேம்பி அழும்போது வராத அன்பும் கல்லுக்கு சமம். ஏமாற்றி சொத்து சேர்க்கலாம், ஆனால் அதை அனுபவிக்க ஏமாற்றி ஆயுளை அதிகரிக்க முடியாது. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், ஆனால் வாழ்வதற்கு ஒரே காரணம்தான், நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உங்கள் கனவு பொய்த்து போகும் ஒரே இடம் உங்கள் எண்ணங்களில் மட்டுமே. நினைவில் கொள், ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை சொல்லில்தான் தொடங்குகிறது. அறிவுரையை அளவாய் கொடுங்கள், ஏனெனில் அவரவர் சூழ்நிலைகள் வேறு, அவரவர் பாதைகளும் வேறு. இல்லாதவன்தானே என்ன செய்வான் என்று நினைக்காதீர்கள். இல்லாதவனுக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை, எதுவும் செய்வான். நேரம் சரியில்லை என சொல்லுவதெல்லாம் பொய், நீ சரியில்லை என்பதுதான் மெய். நேரம் வரட்டும், பல நல்ல செயல்களை ஒரேடியாக செய்துவிடலாம் என்று காத்திருப்பவன் எந்த நேரத்திலும் எதுவும் செய்ய மாட்டான்.